என்னங்க? நமஸ்காரங்க.
நமஸ்காரம்மா.
உங்க மகனை புரிஞ்சுக்காம நான் அவர்கிட்ட தப்பா நடந்துகிட்டேன்.
மகனா?
அதாங்க மிஸ்டர் சின்னமணி, அவர்கிட்ட என்ன மன்னிச்சுக்க சொல்லுங்க. வர. என்னங்க, நீங்களும் பார்த்தா அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுங்க. வரேங்க.
டேய் வாடா போலாம்.
சத்தம் போய் வேலையை பார்த்துட்டு இத ஊரு பூரா போய் சொல்லணும்.
வள்ளி, வள்ளி, உங்க அண்ணன் மனசை புரிஞ்சுக்காம நான் அவர்கிட்ட தப்பா நடந்துகிட்டேன். ஆனா இப்பதான் தெரியுது, இந்த ஊர்லயே அவரை விட நல்லவர் வேற யாரும் இல்லைன்னு. அவருக்கு என் மேல கோபம் இருக்கும், அது நியாயம்தான். அதையெல்லாம் மறந்துட்டு என்ன மன்னிச்சிட சொல்லுமா? ஏன்னா ஒரு பொண்ணோட மனசு இன்னொரு பொண்ணுக்குதாம்மா தெரியும். வர.
எதுக்காக எல்லாருக்கிட்டையும் உன்னை மன்னிச்சிடுன்னு சொல்ல சொன்ன?
எல்லார்கிட்டயும் மட்டும் இல்ல, உங்ககிட்டயும் தான் சொல்றேன். என்ன மன்னிச்சிருங்க. என்ன உங்களால புரிஞ்சுக்க முடியல, ஆனா உங்களை நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்ப கூட கோயிலுக்கு போனது உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணதா. இந்தாங்க பிரசாதம் எடுத்துக்கோங்க. மனப்பூர்வமா உங்களுக்கு என்ன பிடிக்கலன்னா இந்த பிரசாதத்தை எடுத்துக்க வேண்டாம்.
பிடிக்கலன்னு சொல்ல வரலீங்க.
என்ன சொல்ல வந்தீங்க சொல்லுங்க.
இத பாருங்க, நீங்க காலேஜ்ல பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கீங்க. நான் எலிமெண்டரி ஸ்கூல்ல 3வது வரைக்கும் தாங்க படிச்சிருக்கேன்.
இத பாருங்க, இந்த உலகத்திலேயே என்ன பொறுத்த வரைக்கும் பெரிய படிப்பு சங்கீதம் தான். அது உங்களை பொறுத்தவரையில இயற்கையாவே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அப்படி இருக்கும்போது நமக்குள்ள படிப்பு வித்தியாசம் எல்லாம் இருக்குங்க.
வாஸ்தவம் தாங்க. இந்த ஊர்லயே பாதி சொத்து உங்க சொத்து, எனக்குன்னு இருக்கிற சொத்து ஒரு ஓட்டு 6 மணி பெட்டியும் ஓட்டு வீடுந்தாங்க.
ஒரு ஆம்பளைக்கு சொத்தே வீரந்தா. அதுல உங்களை மிஞ்சறதுக்கு இந்த ஊர்ல வேற யாரும் இல்ல.
நீங்க இவ்வளவு தூரம் சொன்னதுக்கு அப்புறம் நான் சொல்றதையும் தெரிஞ்சுக்குங்க. நான் அம்மா அப்பா இல்லாத ஒரு அனாதை.
இத பாருங்க, நான் உயிரோடு இருக்கும்போது இன்னொரு தடவை தயவு செஞ்சு இந்த வார்த்தையை சொல்லாதீங்க.
இந்த குங்குமத்தை என் நெத்தியில வைங்க. சரி, நாளைக்கு நான் உங்க வீட்டுக்கு வருவேன். நீங்க நடந்துக்கிற விதத்துலதான் என் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்குவேன். வரட்டுமா?
என்னண்ணே என்னாச்சு?
இரு
அண்ணே
இரு. இது நம்ம தங்கப்பனோட செயின். 2 நாள்ல திருப்பி கொடுத்தோம். ஒரு நாளைக்கு 8 அணா வாடகை.
சரி சரி.
இது நம்ம சென்னப்பனோட கடிகாரம்.
ஏனே இது எப்படி கட்டுறது?
எப்படி கட்டுறதுன்னா நான் கையில கட்டிட்டு வந்துருக்க மாட்டேன், மடியில கட்டி கொண்டு வந்துருக்கேனே. இது நம்ம கண்ணப்பன் இல்ல, அவன் மோதிரம்.
ஏனே இதை திருப்பி கொடுக்க வேண்டாமா?
திருப்பி கொடுக்க வேண்டாம்னா நான் வீட்டுல வச்சுட்டு வந்திருப்பேனே. இதுக்கெல்லாம் 4 நாள் வாடகை, அதுக்கு மட்டும் 8 அணா. 2 நாள் தான் டைம். ஜாக்கிரதை.
அண்ணே நான் உள்ள அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த பொண்ணு வந்ததுன்னா ஊனு சத்தம் கொடுங்க, நான் ஓடியாந்துடுறேன். அண்ணே அந்த பொண்ணு வந்தா அங்கேயே நிறுத்தி வைங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், நான் போட்டிருக்க நகையெல்லாம் ஓசின்னு அந்த பொண்ணுகிட்ட சொல்லிடாதீங்க. அப்புறம் என் மான மரியாதை எல்லாம் கப்பலேறி போயிரும். ஏனே இந்த கடியாரம் ரொம்ப சிறுசா இருக்கு, என் கைக்கு பெருசா இருந்தா எப்படி இருந்திருக்கும். சரி, நான் போட்டிருக்க கடியாரம், செயின், மோதிரம் எல்லாமே ரொம்ப நல்லா தான் இருக்கு. இந்த கண்ணுக்கு ஒரு கருப்பு கண்ணாடி இருந்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும். இந்த செயின் என்ன இப்படி நல்லா. இங்க எங்க அண்ணனை நிக்க வச்சனே.
நான் இங்க இருக்கேன், அவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு.
நீங்க எப்ப வந்தீங்க? ஐயோ நிக்கிறீங்களே, வாங்க வாங்க. நீங்க பாக்குற அளவுக்கு இந்த வீடு அரண்மனையும் இல்ல, தாஜ்மஹாலும் இல்ல.
ராமர் இருக்கிற இடம் தாங்க சீதைக்கு அயோத்தி. எங்க வீட்டுக்கு வந்தவங்கள உட்கார சொல்ல மாட்டீங்களா?
மன்னிச்சுங்க, உங்களை பார்த்ததுல மறந்துட்டேன். உட்காருங்க.
என்னங்க
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க.
என்னங்க இது பட்டு வேஷ்டியை விரிக்கிறீங்க?
ஆமாங்க, நேத்து நீங்க போகும்போது என்கிட்ட என்ன சொல்லிட்டு போனீங்க? நாளைக்கு உங்க வீட்டுக்கு வரும்போது நீங்க எப்படி நடந்துக்கிறீங்களோ அதை வச்சுதான் உங்க அன்பை தெரிஞ்சுக்குவேன்னு சொன்னீங்க. இந்த சின்ன மணியானால இந்த பட்டு வேஷ்டில தாங்க உங்களை உட்கார வைக்க முடிஞ்சது. உட்காருங்க. என்ன அப்படி பாக்குறீங்க?
ஹார்மோனி பெட்டி இருக்கா?
இருக்கு.
கொஞ்சம் எடுத்துட்டு வரீங்களா?
உட்காருங்க. இந்தாங்க.
என்ன இது?
என் மனசுல இருக்கிறத இதுல எழுதிருக்கேன், படிச்சு பாருங்க.
பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே என் சின்ன ராசா, உன் தோளுக்காகத்தான் இந்த மாலை ஏங்குது. கல்யாணம் கச்சேரி எப்போது?
இத நீங்க பாடணும், அதை நான் கேட்கணும்.
பூவ எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே என் சின்ன ராசா. பூவ எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே என் சின்ன ராசா. உன் தோளுக்காகத்தான் இந்த மாலை ஏங்குது. கல்யாணம் கச்சேரி எப்போது?
என்ன இன்னும் வரலையே? என்னண்ணா இந்த பக்கம்?
இடத்த மாத்தி எங்களை ஏமாத்துறீங்களா?
நான் காத்த வரேன், கண்ணி வச்சாவது புடிச்சு விடுவேன்.
ஒரு வாரமா பாட்டே சொல்லி கொடுக்கல.
இன்னைக்கு நீங்க பாட்டு சொல்லி கொடுத்தே ஆகணும்.
I have no time.
Thanks.
இதே வார்த்தைய அந்த பொண்ணு உங்ககிட்ட நேத்து பாட்டு கத்துக்கிட்டு போகும்போது சொல்லுச்சு. நாங்க ஒளிஞ்சிருந்து கேட்டோம், அது உங்களுக்கு தெரியாது. என்னடா வார்த்தை?
மறுபடியும் ஒளிஞ்சது கேட்டதான் எனக்கு தெரியும். அது போகட்டும், நான் பொதுவா சொல்றேன். அந்த கண்மணி இருக்காளே, அவ திமிரு பிடிச்சவ.
டேய், 4-5 ஜாடியை வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு பெட்டி கடைன்னு பேரை வச்சுக்கிட்டு 1ஆம் கிளாஸ் கூட படிக்காத உனக்கு இவ்வளவு திமிர் இருந்தா அவ எவ்வளவு பெரிய பணக்காரி, எவ்வளவு படிப்பு படிச்சிருக்கா, அவளுக்கு திமிர் இருக்க கூடாதா?
தள்ளுங்கடா அந்தால, கொன்னுடும் கொன்னு. ஒரு சிசிங்கிற ஸ்தானத்துல குருவுக்கு அறிவுரை சொல்றேன்.
என்னங்க?
அறிவுரை. இந்திரன் கெட்டதும் பெண்ணால, சந்திரன் கெட்டதும் பெண்ணால. இத நான் ஏன் சொல்றேன்னா உங்க மனசுல தக்கோனுக்கு இருக்காங்க.
உங்களை நான் எங்கெல்லாம் தேடுறது?
நானும் உங்களுக்காக தான் இவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு இருந்தேன்.
உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
சொல்லுங்க.
வாங்க, பேசிக்கிட்டே போலாம்.
பரவாயில்ல, நமக்குள்ள ஒரு முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம் கார்ல வரேன்.
நான் உங்க வீட்டுக்கு வந்திருந்தப்போ எந்த பட்டு வேஷ்டியை விரிச்சு எனக்கு மரியாதை கொடுத்தீங்களோ அதே பட்டு வேஷ்டியை கட்டிட்டு வந்து
வந்து
முறைப்படி நீங்க என்ன பொண்ணு கேட்கணும்.
டேய் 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 நில்லுடா. என்னமோ உங்களுக்கு தான் கல்யாணம் மாதிரி சரசரன்னு போயிட்டே இருக்கிறீங்க. ஒரு வேஷம் வேணாம். சின்னமணி வாடா.
என்ன பாபா கதவு மூடி இருக்கு?
அட தட்டினா திறந்துட்டு போகுது. சம்மந்தி சம்மந்தி சம்மந்தி,
பாவா, மாமனார் வீடுன்னு ஆகி போயிருச்சு. அப்புறம் என்ன? டேய் அடிக்கடா
அடிக்கடா.
ஏய் நிறுத்துங்கடா. என்னய்யா மேலதாளத்தோட வந்திருக்கீங்க? நன்கொடை வேணுமா?
உங்களுக்கு விஷயம் தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
தெரியாது.
நாங்க முறைப்படி பொண்ணு கேட்டு வந்திருக்கிறோம்.
வாட் பொண்ணா? எந்த பொண்ணு?
என்னங்க இது, உங்களுக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு தானே?
ஆமா.
அததான் கேட்க வந்தோம்.
What nonsense you are talking. இந்த எக்ஸ் மேயர் செல்வதுரை வீட்டுக்கு பொண்ணு கேட்டு படி ஏறி வரத்துக்கு என்ன தைரியம்டா உங்களுக்கு?
போச்சுடா. இந்த ஆளு ஆவுன்னு அட்டாணியில இருக்குவானே.
சின்னமணி, நான் கேக்குறேன்னு வருத்தப்படாத. நீ அந்த பொண்ணை பத்தி சொன்ன விவரம் எல்லாம் உண்மைதானாப்பா?
நீங்க கேட்கறதுல நியாயம் இருக்குது பாவா. எனக்கு அந்த பொண்ணுக்கு இருக்கிற சிநேகிதம் இவருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இருங்க, தப்பா எடுத்துக்காதீங்க. கண்மணி, கண்மணி,
கண்மணி,
என்னப்பா?
பாத்தீங்களா பாவா? பாத்தீங்களா பாத்தீங்களா? நான் சொன்னதை நம்ப மாட்டேன்னு சொன்னீங்களே, இப்ப என்ன சொல்றீங்க? நான் வர்றேன்னு தெரிஞ்சுதான் கண்மணி கல்யாண பொண்ணு மாதிரி வந்து நிக்குது. நல்லா பாருங்க பாவா.
என்னம்மா இது? உனக்கு இவருக்கு பழக்கம் இருக்குன்னு சொல்லி ஊரையே கூட்டிக்கிட்டு வந்து கல்யாணத்துக்கு பொண்ணு கேட்டு வந்திருக்கிறான்.
எனக்கும் இவருக்கும் கல்யாணமா? ஐயோ, நல்ல தமாஷு.
கண்மணி, நேத்து என் கூட பேசி சிரிச்சதுக்கும் இப்ப சிரிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இவங்கெல்லாம் தப்பா எடுத்துக்குவாங்க. விளையாடாத கண்மணி.
ஆமா, உன் கூட விளையாட நீ என் மாமா மகன், அதனால விளையாடுற. இது பாரு, நான் சிரிச்சது உன்னை பார்த்து இல்ல, உன் பேச்சையே நம்பி வந்திருக்காங்களே இவங்களை பார்த்துதா.
இத பாருங்க, நானும் வாழ வேண்டிய ஒரு பொண்ணு. உண்மையிலேயே இவரை பொண்ணு பார்க்க வர சொல்லியிருந்தா இப்படி வாசப்படலையே நிக்க வச்சு பேசிருக்க மாட்டேன். அவர் காலை தொட்டு கும்பிட்டு உள்ள கூப்பிட்டு இருப்பேன். நான் சொல்றது சரிதானே?
சரிதாங்க. கண்மணி, இந்த பட்டு வேட்டியை கட்டிக்கிட்டு பொண்ணு கேட்க வாங்கன்னு சொன்னது நீதானே?
இத பாருங்க, நீங்க எந்த அர்த்தத்துல இப்படி பேசுறீங்கன்னு எனக்கு தெரியல. இதுக்கு உங்க கூட வந்தவங்க தான் பதில் சொல்லணும். நீங்க அவருக்கு சொந்தக்காரரா?
இல்லம்மா.
உங்களுக்கு என்னையும் தெரியும், அவரையும் தெரியும் இல்லையா?
ஆமா.
நான் எவ்வளவு படிச்சிருக்கேன்?
பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கீங்க, காலேஜுக்கெல்லாம் போயிருக்கீங்க.
அவரு
3ஆம் கிளாஸ் ஃபெயிலுமா.
இப்படி 3ஆம் கிளாஸ் படிச்சவரு என் மேல ஆசைப்படுறதுல ஏதாவது நியாயம் இருக்கா? ஏமா, எனக்கு எவ்வளவு சொத்து இருக்கும்?
என்னம்மா அப்படி கேக்குறீங்க? இந்த ஊர்ல இருக்கிற சொத்துல பாதி சொத்து உங்களுக்கு தானேம்மா.
அவருக்கு
சின்ன மணிக்கு என்னம்மா இருக்கு? ஒரு ஓட்ட ஹார்மோனிய பெட்டியும் ஒரு ஓட்டு வீடும் தானம்மா இருக்கு.
இப்படி எதுவுமே இல்லாதவரு என் மேல ஆசைப்படுறதுல ஏதாவது நியாயம் இருக்கா? ஏன் பாட்டி, எனக்குன்னு அப்பா அம்மா எல்லாம் இருக்காங்கல்ல?
ஆமாமா.
அவருக்கு
அந்த தம்பி தாய் தப்பன் பேரே தெரியாத ஒரு அனாதம்மா.
இப்படி அப்பா அம்மா பேர் தெரியாத ஒரு அனாதை என் மேல ஆசைப்படுறதுல ஏதாவது நியாயம் இருக்கா? இப்படி எந்த விதத்திலுமே நியாயம் இல்லாத ஒருத்தர் உங்களையெல்லாம் இங்க கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்காரு. இனிமேலும் நீங்க எல்லாம் இங்க நிக்கிறதுல ஏதாவது நியாயம் இருக்கா?
கண்மணி,
என்னம்மா?
ஏமா அந்த பையன் இங்க வந்து அப்படி ஒரு பொய் சொல்லணும்?
பொய் சொன்னது அவன் இல்ல, நான் தான்.
ஏன் அப்படி சொன்ன?
ஊரையே கூட்டி அவனை அவமானப்படுத்தணும்னு நினைச்சேன். அதனாலதான் அவனை இங்க பொண்ணு பார்க்க வர சொன்னேன்.